வணக்கம், என் பேர் வனிதா. நான் பெங்களூர்லேருந்து பேசுகிறேன். யோகா டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் நான் ALP ASTROLOGY படிச்சிருக்கேன். எனக்கு சின்ன வயசுல இருந்தே ஆஸ்ட்ராலஜி மேலே ஒரு ஆர்வம் இருந்தது. ஸோ சமீப காலத்தில் என்னால் ஆஸ்ட்ராலஜி படிக்கிற ஒரு வாய்ப்புன்றது ஏஎல்பி மூலமாக எனக்கு கிடைச்சது. ஸோ அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஸோ ஆஸ்ட்ராலஜி அண்ணா அதுவே எல்லாருக்கும் தெரியும். அது வந்து ஒரு பெரிய கடல். அது வந்துட்டு எல்லாராலையும் அந்த ஆஸ்ட்ராலஜி அந்த ஒரு கடலை நம்மளால அதை கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத ஒரு கடல். ஸோ நம்மளால படிக்க முடியும் என்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தது வந்து கண்டிப்பாக வந்து ALP ASTROLOGY தான். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு ஆஸ்ட்ராலஜினா ஒரு பெரிய பெரிய ஒரு பிரம்மாண்டமான விஷயம். என்னால் எப்படி படிக்க முடிஞ்சுது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு நான் ஏஎல்பி என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு எனக்கே பல கேள்விகள் என் முன்னாடியே நிறைய இருந்தது. என்னால் படிக்க முடியுமா என்ற கேள்வி, என்னால் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுமா, பற்பல கேள்விகள்லாம் இருந்தது. ஸோ அத்துணை கேள்விக்கும் ஒரு பதில் கொடுக்குற மாதிரி வந்துட்டு நான் ALP ASTROLOGY படிக்கும் போது எனக்கு கண்டிப்பாகவே கிடைச்சதுன்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப அந்த ALP ASTROLOGY வந்துட்டு அந்த ரூல்ஸு, அந்த கிளாரிட்டின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே கிடைக்குது. அந்த எக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ற ஒவ்வொரு ஆசான்மார்களும் ரொம்ப நல்லா அற்புதமா தெளிவா அந்த ரூல்ஸ்ன்றது ரொம்ப சிம்பிளா ஒவ்வொரு ஆள் ஒவ்வொருவரையாலையும் கண்டிப்பா புரிஞ்சிக்க முடியும் என்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து கண்டிப்பா கிடைக்குது ஏஎல்பி படிக்கிறதன் மூலியமா. ஸோ யாரா யாரு வேணாலும் அந்த ALP ASTROLOGY படிக்க முடியும்ன்ற இது கான்ஃபிடன்ஸ்ன்றது கண்டிப்பா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம வந்துட்டு ஏஎல்பி கிடைச்சா ஒரு கண்டிப்பா ஒரு மாற்றம்ன்றது கண்டிப்பா இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா வந்துட்டு என்னுடைய விஷயத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு தெளிவுன்றது கண்டிப்பா கிடைச்சது. நான் என்ன என்கிட்ட என்ன தெளிவு கிடைச்சதுன்னு கேட்டீங்கன்னா ஆஹ் எதை மாத்த முடியும் எதை மாத்த முடியாது என்ற ஒரு தெளிவுன்றது கிடைச்சது. என்னால மாற்ற முடிந்த சில விஷயங்களை நான் கண்டிப்பா மாத்திக்கிட்டேனே சொல்லலாம். மாற்ற முடியாத விஷயங்களை ஸோ அக்செப்டன்ஸ், மாற்ற முடியாத விஷயங்கள்ல ஸோ நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். அந்த அக்செப்டன்ஸ்ன்றது கண்டிப்பா கிடைச்சது. ஸோ அந்த அக்செப்டன்ஸ் கிடைச்சதன் மூலியமா வந்துட்டு நமக்கு ஒரு மன அமைதியும் ஒரு மன ஆத்மார்த்தமான ஒரு நிம்மதியும் அது கிடைச்சதுன்னே கண்டிப்பா சொல்லலாம். ஸோ இந்த விஷயங்கள் ஆஹ் நம்மளுள்ள நமக்குள்ள ஆஹ் வரதன் மூலியமா வந்துட்டு கண்டிப்பா ஒரு மாறுதல்ன்றது கண்டிப்பா ஏற்படுது. ஸோ அது ஒரு கண்டிப்பா வந்துட்டு இந்த தருணத்துல வந்து it's definitely change and good change மிராக்கிள்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு ALP software பத்தி சொல்லணும்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு அது ஒரு அற்புதமான சாஃப்ட்வேர். அந்த சாஃப்ட்வேர்ல வந்துட்டு ஒவ்வொரு விஷயமும் வந்துட்டு ரொம்ப அருமையாகவும் அற்புதமாகவும் வந்துட்டு கொடு கொடுக்கப்பட்டிருக்கு. நம்மளுடைய நம்ம வந்துட்டு அஸ்ட்ராலஜினாவே பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய கணக்குகள் போடணும், நிறைய நம்ம ஒரு பலன் எடுக்கிறதுக்கே வந்துட்டு நிறைய நேரம் ஆகும் அஸ்ட்ராலஜினாவே அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா வந்துட்டு நம்ம ALP சாஃப்ட்வேர்ல வந்துட்டு அந்த ஒரு அந்த கஷ்டமே இல்லாம எல்லாமே வந்துட்டு எளிமையா வந்துட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கு பலன் எடுக்கிற டைமும் வந்துட்டு ரொம்ப ஸ்பீடியா வந்துட்டு நம்மளால ஒருத்தருக்கு பலன் சொல்ல முடியும்னா கண்டிப்பா சொல்ல முடியும் அப்படின்னே கண்டிப்பா சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வந்துட்டு அந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ற டெக்னிக்கும் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கு. யார் யார் வேணாலும் அந்த சாஃப்ட்வேர் வந்துட்டு ரொம்ப ஈஸியா வந்து ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ ரொம்ப ஈஸியா இருக்கு. அதுக்கு அது மட்டும் இல்லாம வந்துட்டு அந்த கிளாஸ் ALP class ஒவ்வொரு கிளாஸும் வந்துட்டு ரொம்ப அற்புதமா இருக்கும். நான் வந்துட்டு இன்ஃபேக்ட் வந்துட்டு ஒவ்வொரு கிளாஸ்க்காகவும் எதிர்பார்த்துட்டே இருப்பேன். ஓ, நெக்ஸ்ட் கிளாஸ் எப்போ வரும், நெக்ஸ்ட் கிளாஸ் எப்போ வரும், அந்த ஆர்வம்ன்றது நமக்கு கண்டிப்பா வந்துட்டு தூண்டும். ஸோ அந்த அந்த அஸ்ட்ராலஜி ALP astrology படிக்கும் போது அந்த ஆர்வம்ன்றது ஒரு நாளும் கண்டிப்பா குறையல. அந்த எல்லா நாட்களும் அந்த படிக்கிற டைம் எல்லா ஒவ்வொரு நாட்களும் வந்துட்டு அவ்வளோ அற்புதமா வந்துட்டு அந்த பயணம்ன்றது ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ கண்டிப்பா ALP என்ற ஒரு டெக்னிக்கை கண்டு கண்டுபிடிச்ச ALP ஆசான், ஏஎல்பியின் தந்தை ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு இந்த தருணத்தை நான் கண்டிப்பா வந்துட்டு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சொல்லிக் கொடுத்த ஒவ்வொரு ஆசான்மார்களுக்கும் என்னுடைய நிறைவான நன்றியும் என்னுடைய கோச்சுக்கும் என்னுடைய நிறைவான நன்றியை தெரி தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நன்றி.